வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to South Indian Life Style. நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து பொங்க வைக்கிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு படி பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து கழிஞ்சு ஊற்றிக்க போகிறோம். இப்போ இதான் பொங்க தவளை. இதில் வந்து கழிஞ்சு ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா தண்ணியை கழிஞ்சு கீழே ஊற்றிட்டேன். இப்போ ரெண்டாவது தடவை இதை நல்லா கழிஞ்சிக்கணும். இந்த தண்ணியை நல்லா கழிஞ்சிக்கிட்டால் தான் உங்களுக்கு வந்து நல்லா பொங்கி வரும். இப்போ நம்ம விறகு வச்சாச்சு. விறகு வச்சுட்டு இதில் கற்பூரம் வச்சுருக்கோம். இப்போ இதை பற்ற வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா பொங்க தவளை வழியாக தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இப்போ அடுப்பு எரிய ஆரம்பிக்குது. இப்போ பார்த்திங்கன்னா பொங்கல் பொங்கி வரப்போகுது. நல்லா நுரைச்சிருச்சு. இதில் நான் அரிசி கழிஞ்ச தண்ணி மட்டும் தான் ஊற்றியிருக்கேன். இதில் வந்து ஒரு அரிசி கூட விழுகாமல் கழிஞ்சு ஊற்றிருக்கோம். கோயிலுக்கு வைக்கிற பொங்கலில் பார்த்திங்கன்னா இந்த நுரைச்சி விழுகிறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ நுரைச்சி விழுக போகுது. பாருங்க, நுரைச்சி ஊற்றுது. பொங்கல் பொங்கிடுச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். இப்போ ஊற வச்ச எல்லா அரிசியும் இதுக்குள்ளே போட்டுக்கலாம். நான் பாதி தண்ணியை இறைச்சிட்டேன். இறைச்சிட்டு தான் போட முடியும். ஏன்னா தண்ணி வழியே இருந்துச்சு. பாதி தண்ணியை இறைச்சிட்டு போட்டுக்கலாம். அரிசி போட்டு நல்லா வேக வெந்துருச்சு. அரிசி போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். கலரிட்டுட்டே இருக்கணும். இப்போ வந்து நான் நல்லா கலரிட்டே இருந்தேன். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம்.
பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் துவையல் தான் பண்ண போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அடுத்து சின்ன வெங்காயம். பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன்.
நல்லா வணங்கட்டும். அடுத்து ஆறு ஏழு வரமிளகாய், இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். அடுத்து ஒரு அரை நெல்லிக்காய் அளவுக்கு புளி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து தேங்காய் போட்டுக்கலாம். நான் ஒரு தேங்காய் ஃபுல்லாக திருவிருக்கேன். நல்லா வணக்கிக்கலாம். இது சீக்கிரம் செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த தேங்காய் ஒரு ரெண்டு நிமிஷம் வணங்கினா போதும். ஆற வச்சு அரைச்சிக்கலாம். ரொம்ப ஃப்ரை ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. லைட்டாக அந்த ஈரப்பதம் போனால் போதும். ஓகே, இப்போ ஈரப்பதம் போயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம இதை வந்து காலையிலேயே செஞ்சு வச்சாலும் கெட்டு போகாது மத்தியானம் சாப்பாட்டுக்கு. ஏன்னா நம்ம புளி போட்டிருக்கனால. இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ வணக்கி வச்சதெல்லாம் ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட தேங்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இதை அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம கோயிலேருந்து பொங்க வச்சுட்டு வந்த பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து பச்சை புளி ரசம் எப்படி வைக்கணும்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ புளியை நல்லா கரைச்சி எடுத்துட்டேன் நான். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் போட்டுடலாம். இந்த கரைச்சி வச்ச க இதுக்குள்ளே வந்து சின்ன வெங்காயத்தை நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதை உள்ளே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வரமிளகா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு நாலு மிளகா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். அடுத்து கருவேப்பந்தழை, அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை கையை வச்சு நல்லா கரைச்சிக்கணும். அந்த வெங்காயம் மிளகாயோட காரமெல்லாம் அந்த புளிக்குள்ளே இறங்கணும். இப்போ நல்லா கரைச்சாச்சு.